ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் என்ன செய்ய போகிறோன்னா கட்லெட் தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். என்னென்ன சேர்க்கலான்றதையும் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு மீடியம் சைஸில் 3 உருளைக்கிழங்க வேக வச்சு துருவி வச்சாச்சு. சீவுவோம்ல, காய் சீவுறதில் சீவி வச்சாச்சு. கேரட்டை அதே மாதிரி சீவி எடுத்தாச்சு. சீஸும் கொஞ்சோண்டு துருவி வச்சாச்சு. இது வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் தேவைன்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. சின்ன சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சாச்சு. அடுத்து ஒரு கேப்சிகமில் ஒரு கால்வாசியை மட்டும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். பொடியாக எல்லாமே பொடியாக கட் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு பச்சை மிளகாவை பொடியாக கட் பண்ணியிருக்கோம். கொத்தமல்லி தழை, 1/4 ஸ்பூன் கரம் மசாலா. இதை நல்லா பிணைஞ்சிக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா பிணைஞ்சிக்கிட்டோம். இப்போ நம்ம ப்ரெட் க்ரம்ஸ் சேர்த்துடலாம். ஒரு 4 ப்ரெட்டை வந்து நல்லா மிக்சியில் போட்டு இந்த மாதிரி துருவி வச்சாச்சு, அதை சேர்த்துக்கலாம். நம்ம எல்லாத்தையும் உருண்டையாக உருட்டிட்டு தட்டி வச்சுக்கலாம். இப்போ நம்ம உருண்டை இது பண்ணி தட்டி வச்சுருக்கோம்ல, அதை வந்து 3 ஸ்பூன் அளவுக்கு நான் கார்ன்ஃப்ளவர் மாவில் வந்து தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுருக்கேன். இதில் வந்து டிப் பண்ணிவிட்டு ப்ரெட் க்ரம்ஸில் தூவி எடுத்துகிட்டு வைக்க போகிறோம். நல்லா எல்லா சைடும் ப்ரெட் க்ரம்ஸ் வர மாதிரி நல்லா மேலே தூவி விட்டுருங்க. நல்லா பெரட்டி எடுத்துகிட்டு வச்சிடலாம், ஒரு பிளேட்டில் வச்சிடலாம். எண்ணெயை சூடு பண்ணியாச்சு. இப்போ நம்ம இந்த மாதிரி ப்ரெட் க்ரம்ஸில் முக்கி வச்சுருந்ததை இதை ஒன்று ஒன்றா உள்ளே சேர்த்துடலாம். மெதுவாக போடுங்க, ஏன்னா ப்ரெட் க்ரம்ஸ்லாம் கொஞ்சம் உதிரும், அது அந்த ஹீட்டுக்கு உதிர தான் செய்யும். கொஞ்ச நேரம் ஒன் சைடு வேகட்டும், அதுக்கப்புறமா திருப்பி விடுங்க. போட்டதும் பெரட்டி விட்டுறாதீங்க, பெரட்டி விட்டுறலாம். மெதுவாக திருப்பி விடுங்க.
பாருங்கள், இப்போ எல்லாத்தையும் நம்ம பொரித்து எடுத்தாச்சு. பாருங்கள், எவ்வளோ கிறிஸ்பியாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு கட்லெட்டுன்னு. பாருங்கள், கட்லெட் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ப்ரெட்டும் உருளைக்கிழங்கும் இருந்தால் போதும், வீட்டிலே கட்லெட் செஞ்சிடலாம். குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.